ஒரு ஊர்ல விவசாயி ஒருத்தர் இருந்தாரு. அவர் அந்த ஊர்ல உள்ள ஒரு அரச மரத்தை சாமியா நினைச்சு டெய்லி சாமி கும்பிட்டுட்டு வந்தாரு. அவரோட வழிபாட்டுல மகிழ்ந்து போன அந்த மரம் அவருக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சுது. அவரோட கனவுல தேவதையா தோன்றி, நீ வழிபடுற அரச மரத்துக்கு இடது பக்கத்துல தோண்டு, உனக்கு புதையல் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைஞ்சிருது. கனவை நம்புறதா வேண்டாமான்னு இந்த விவசாயிக்கு ஒரே குழப்பம். இருந்தாலும் அவரால் ஆர்வத்தை அடக்க முடியல. அடுத்த நாள் அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாரு. தோண்ட தோண்ட விலை மதிக்க முடியாத புதையல்லாம் அங்கிருந்து கிடைக்குது. அதை எதையுமே தொடாம உடனே அந்த இடத்த அப்படியே மூடிட்டு நேரா அரசவைக்கு ஓட ஆரம்பிக்கிறாரு. அரசவையில அரசர்கிட்ட நடந்ததையெல்லாம் அந்த விவசாயி சொல்றாரு. அரசரும் அந்த அரசவையில உள்ள வீரர்களோட அந்த இடத்திற்கு வர்றாங்க. அந்த இடத்துல விலை மதிக்க முடியாத புதையல் இருக்கிறத பார்த்து இந்த அரசர் வியந்து போறார். நினைச்சிருந்தா புதையலை தனக்கே சொந்தமாக்கி இருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யாம உண்மை எல்லாத்தையும் அரசர்கிட்ட வந்து சொல்றாரு. அவரோட நேர்மையை பார்த்து நெகிழ்ந்து போன அரசர் அந்த புதையலை விவசாயியவே எடுத்துக்க சொல்றாரு. அது மட்டும் அல்லாம அரண்மனைக்கு கருவூல அதிகாரியாவும் அந்த விவசாயிய நியமிக்கிறாரு. நேர்மையா இருக்கிறவங்கள இந்த உலகம் பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு தாங்க சொல்லும். ஆனா நேர்மையா இருக்கிறவங்கள கடவுள் எப்பொழுதுமே கைவிட மாட்டாரு.